Hi friends, welcome to Shivasakthi Birundha channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நான் சிம்பிளாக செஞ்ச ஆடி கிருத்திகை பூஜையை தான் பார்க்க போகிறோம். வாங்க. இதுதான் எங்கிட்ட இருக்கக்கூடிய முருகர் படம். இந்த படம் 2012 எங்கள் மாமா பழனிக்கு மாலை போட்டு போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 இயர்ஸ் வந்து இது எங்கிட்ட இருக்குது. இதில் முருகருடைய 6 படை வீடும் இருக்கும். ராஜ அலங்காரத்தில் முருகர் அழகாக இருப்பார். இந்த படமும் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச முருகர் படம் இந்த படம் தான். என்னோடய தம்பி மாலை போட்டு 6 படை கோவிலுக்கும் போயிட்டு வந்தான். அப்போ வாங்கிட்டு வந்து இந்த படம் கொடுத்தான். இந்த படம் சூப்பராக இருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கும். முருகர் மட்டும் கிரீடம் நல்லா கோல்டு கலர்லேயும் வேல் நல்லா கோல்டு கலர்லேயும் இருக்கும். இதில் 6 படை முருகரும் இருப்பாங்க. பேக் சைடில் ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். நம்ம ஆணிலையும் கூட அடித்து வச்சுக்கலாம். நாங்களும் பழனிக்கு 3 வருஷம் மாலை போட்டு போயிருந்தோம். அப்போல்லாம் நான் வந்து இந்த படத்தை வச்சு தான் விளக்கு போட்டு கும்பிடுவோம். 3வது வருஷம் நாங்கள் மாலை போட்டிருக்கும்போது 37 நாள் விரதம் இருந்து மாலை போட்டு போய் நாங்கள் பழனிக்கு போனோம். நெக்ஸ்ட்டு இதுவும் குட்டியாக ஆறுபடை முருகர் தான் இருப்பார். செல்ஃப்லேயோ இல்லைன்னா ஸ்டாண்டு மேலேயோ வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தம்பி ஆறுபடைக்கு போயிருக்கும்போது இதுவும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருந்தான். நெக்ஸ்ட்டு என்னுடைய குட்டி முருகர் நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருப்பார். குட்டியாக அழகாக இருப்பார். இதுவும் தம்பி வாங்கிட்டு வந்தது தான். ஆறுபடைக்கு போயிருக்கும்போது இதையும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருந்தான். அடுத்து இந்த முருகர் எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டு. இது என் அண்ணன் வாசு வாங்கி கொடுத்தது. ஆனால் இப்போ அவர் இல்லை. அதனால் இது எப்போவுமே எங்கிட்ட பத்திரமா இருக்கும். எதிர்பாராத டைமில் சில மிராக்கள் நடக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி நடந்தது. சாட்டர்டே நான் தருமபுரி போயிருந்தேன். சாட்டர்டே சண்டே 2 டேஸ் அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தேன் சிஸ்டரோட வீட்டில். அப்போது எங்கள் மாமா வந்திருந்தாங்க, சிஸ்டர் ஹஸ்பண்டோட அண்ணா. அப்போது முருகர் சிலையை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஒரு ஈவினிங் போல் இந்த வேல் வந்து எங்கள் கைக்கு வந்துருச்சு. அம்மா ஒரு வேல் வாங்கிட்டாங்க, நான் ஒரு வேல் வாங்கியிருந்தேன். எங்கள் மாமா தான் தேடி கண்டுபிடிச்சி வேல் வாங்கிட்டு வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போது பூஜைக்கு தேவையானதெல்லாம் பார்க்கலாம். பால், சந்தனம், திருநீர், இது மூணால் தான் நான் வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். சந்தனம் ஒரு சின்ன பீஸ் போட்டிருக்கேன். மஞ்சள், ஜவ்வாது கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். பச்சை கற்பூரம் சின்ன ஒரு பீஸ் அளவுக்கு உதிரி பண்ணி போட்டுக்கலாம். கற்பூரம் கரையாமல் இருக்கிறதுக்கு நான் மிளகு சேர்த்துருக்கேன், அது அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட்டு அத்தர் ஒரு 2 ட்ராப்பு போல் விட்டுக்கலாம், நல்லா இன்னும் மணமாக இருக்கும். இதை கலக்கிறதுக்கு தண்ணி சேர்க்காம ரோஸ் வாட்டர் எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்து கலந்துக்கலாம். இது கூட புனுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா மணமாக இருக்கும். நல்லா பேஸ்ட்டு போல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது படங்களுக்கு வச்சிடலாம், நல்லா மணமாக இருக்கும். கிருத்திகைனா என்னன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சிம்பிளாக சொல்கிறேன். முருகப்பெருமான குழந்தையிலேயே 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுவாங்க. அந்த கார்த்திகை பெண்களுக்கு சிவபெருமான் கொடுத்த வரம் தான் கிருத்திகையில் வழிபாடு நடக்கும்னு சொல்லி. அப்போது அந்த கிருத்திகை டைமில் நம்ம வழிபாடு செஞ்சாலோ அல்லது வழிபாட்டில் கலந்துக்கிட்டாலோ நம்மளுடைய தீராத எல்லா பிரச்சனைகளும் தீரும், நம்மளுடைய வேண்டுதலெல்லாம் நிறைவேறும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. இது உண்மையும் கூட. பல பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க, அதில் நானும் கூட. அதனால் நீங்களும் வந்து கிருத்திகை டைமில் வழிபாடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலும் நடக்கும். முருகப்பெருமானை சஷ்டியில், கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி டைமில் வந்து வழிபடலாம். குழந்தை வரம் வேணும், குழந்தை இல்லாதவர்களுக்கு வந்து சஷ்டியை விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் கண்டிப்பாக அவங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். செவ்வாய் தோஷம் இருக்குது அவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் அவங்களுக்கும் வந்து பலன் கிடைக்கும். வருஷத்துலேயே வரக்கூடிய கிருத்திகையில் 3 மாதங்கள் வந்து முக்கியம்னு சொல்லப்படுது. ஒன்று தை மாதத்தில் வரக்கூடிய தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பெரிய கிருத்திகை, ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை. இந்த கிருத்திகை நேரத்தில் வந்து முருகப்பெருமானை வழிபட்டால் கண்டிப்பாக நமக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பார், நம்ம வேண்டுற வேண்டுதலெல்லாம் நிறைவேறும். இந்த கிருத்திகை டைமில் விரதம் இருக்கலாம், கோவிலில் போய் முருகப்பெருமானை வழிபடலாம். வீட்டில் இருந்து ஒரு சின்ன படம் இருந்தால் கூட போதும், அந்த படத்துக்கு வந்து ஒரு பாலோ ஒரு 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 ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு வழிபடலாம். கந்த சஷ்டி படிக்கலாம், முருகரோட போற்றி படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு எது வந்து தெரியுதோ அதை வந்து தெளிவாக நம்ம படிச்சுக்கலாம். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் நான், பாப்பா, என் ஹஸ்பண்ட், அப்புறம் என்னுடைய தம்பி, சிஸ்டர் இவங்கெல்லாம் வந்து மாலை போட்டு நாங்கள் பழனிக்கு போயிருந்தோம். 1 வீக் விரதம் இருந்து வீட்லேயே வந்து டெய்லியும் பூஜை போட்டு ஏதோ ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு முருகா முருகானே நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் மாலை போட்டது நாங்கள் 5 பேர் தான். ஆனால் முருகருடைய விளையாட்டோ விளையாட்டு தான்.
நாங்கள் கோவிலுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு 5 பேரும் ரெடி ஆகிட்டோம். காரில் தான் போனோம். அப்போது திடீர்னு பிளான் சேஞ்ச் ஆகி என்னுடைய இன்னொரு சிஸ்டரு, அப்புறம் என்னுடைய அம்மா, இவங்க எல்லாருமே 7 பேருக்கு பக்கமாக நாங்கள் கிளம்பி போயிருந்தோம். ஆனால் அவங்க வந்து மாலை போடல. ஆனால் இருந்தாலும் எங்கள் கூடவே ரொம்ப விரதமாக இருந்தாங்க. நம்ம வந்து மாலை போட்டு தான் விரதம் பார்க்கணும் இருக்கணும், அப்போ தான் முருகர் வந்து நம்மளை கூப்பிடுவார் அப்படியெல்லாம் கிடையாது. அவரை நினச்சி உண்மையாக நம்ம பக்தியாக இருந்தோம்னாவே போதும், கண்டிப்பாக அவரே வந்து நம்மளை கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் என்னுடைய சிஸ்டரும் என்னுடைய அம்மாவும் வந்தாங்க. பழனியில் முருகப்பெருமானை தெளிவாக எங்களால் தரிசனம் பண்ண முடிஞ்சது. அந்த தரிசனம் முடிஞ்சு நாங்கள் கீழே வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பும் போதெல்லாம் ஃபுல்லாக எங்கள் வீடு வந்து சேர்ற வரைக்கும் முருகர் படமே தான். ஆனால் போகும்போதும் வந்து நாங்கள் கவனிக்கலை. காலையில் நேரமாகவே ஒரு 3-4 மணி போல் நாங்கள் கிளம்பிட்டோம். ரிட்டன் வரும்போதெல்லாம் முருகா முருகா, பஸ்ஸில் பார்த்தா இந்த பக்கம் திரும்பினா பஸ்ஸில் பார்த்தா முன்னாடி முருகர், சைடில் பார்த்தா ஹோட்டலில் முருகர், ஒரு சின்ன காரில் வந்து யாம் இருக்க பயமேன், இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த முருகர் வந்து எங்கள் கூடவே வராரு அப்படிங்கிற ஒரு உணர்வோடு தான் நாங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்தோம். முருகரை பற்றி சொல்லலான்னா எவ்வளவோ இருக்குது. திடீர் திடீர்னு நமக்கு வந்து சர்ப்ரைஸ் தருவார், மிராக்கல்ஸ் நடக்கும், அந்த மாதிரி நிறைய இருக்குது. உங்களுக்கும் அதே மாதிரி உணர்வுகள் இருந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்போவுமே வந்து வீட்டில் சிம்பிளாக தான் வச்சு கும்பிடுவேன். இந்த டைம் வந்து பால் பழங்கள் மட்டும் வச்சு சிம்பிளாக தீப தூபம் மட்டும் காட்டி என்னுடைய பூஜையை வந்து முடிச்சுக்கிட்டேன்.